நம்முடைய Erithanal வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழுவை சேலம் ஐந்து ரோடு ரத்தினவேல் கவுண்டர் ஜெயராஜ் திருமண மண்டபத்தில் மருத்துவர் ஐயா நடத்துகிறார். அந்த பொதுக்குழுவில் மருத்துவர் ஐயா உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் அத்தனை நிர்வாகிகளும் கலந்து கொள்கிறார்கள். இந்த பொதுக்குழுவை கூட்டியது மருத்துவர் ஐயா அவர்கள். பொதுக்குழு சம்பந்தமாக முதல் அறிவிப்பை வெளியிட்டவர் மருத்துவர் ஐயா தான். அதற்கு பிறகு அந்த அறிவிப்பை முன் மொழிந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் இணை பொதுச் செயலாளர் சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் அருள் அவர்களும் தான். ஏனென்றால் பொதுக்குழு நடக்கும் என்று அறிவிப்பு கொடுக்க சொல்லி வழிகாட்டியது மருத்துவர் ஐயா அவர்கள். பொதுக்குழு நடத்த வேண்டும் என்று உத்தரவு போட்டது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இப்பொழுது என்ன ஒரு புதிய பிரச்சனையை அன்புமணி தரப்பு கிளப்புகிறது என்று சொன்னால், சேலத்தில் காவல்துறையில் ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறார்கள். என்னவென்று, சேலம் ஐந்து ரோடு ரத்னவேல் கவுண்டர் ஜெயராஜ் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு நடப்பதற்கு அனுமதிக்க கூடாது. காவல்துறையில் புகார் மனு. ஏன் அனுமதிக்க கூடாது? பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பொதுக்குழு கூட்டுவதற்கு உரிமை இல்லை. வேண்டுமானால் பொதுக்குழுவில் மருத்துவர் ஐயா கலந்து கொள்ளலாம். ஆகவே அந்த பொதுக்குழுவுக்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று அவர்கள் புகார் கொடுத்திருக்கிறார்கள். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், ஏற்கனவே பல வழக்குகள் பல புகார்களில் காவல்துறை தெல்ல தெளிவாக சொல்லி இருக்கிறது. ஒரு அரங்க கூட்டத்தை நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காவல்துறை அனுமதி தர வேண்டியதில்லை. ஒருவேளை அந்த அரங்க கூட்டத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டால் அப்பொழுது காவல்துறை தலையிடும். ஏனென்றால் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கிறது. ஒருவேளை ஒரு பொது நிகழ்ச்சி, ஒரு பொதுக்கூட்டம், பொதுவெளியில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினால் அதற்குத்தான் காவல்துறை அனுமதி கொடுக்க வேண்டும், காவல்துறையில் அனுமதி பெற வேண்டும். அரங்க கூட்டத்திற்கு காவல்துறையில் அனுமதி பெற வேண்டியதில்லை என்று ஏற்கனவே பல முறை காவல்துறையும் தமிழக அரசும் சொல்லிவிட்டது. இருந்தும் திட்டமிட்டு அரங்க கூட்டத்திற்கு, அரங்கத்தில் நடக்கின்ற பொதுக்குழுவிற்கு அனுமதி தரக்கூடாது என்று அன்புமணி ஆதரவாளர்கள் புகார் கொடுக்கிறார்கள். இத்தனைக்கும் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அன்புமணி அவர்கள் தலைவர் இல்லை.
டெல்லி உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக அறிவித்து விட்டது. ஏற்கனவே அன்புமணி அவர்கள் தலைவர் என்று சொன்ன தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த உத்தரவை தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்திலே திரும்ப பெற்றுக் கொண்டது. அங்கீகாரம் இல்லாத அரசியல் கட்சிக்கு தலைவரை அறிவிக்கின்ற அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை என்று டெல்லி உயர்நீதிமன்றமும் தீர்ப்பு சொல்லிவிட்டது. அப்படி என்றால் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைவரா என்றால் இல்லை. ஆனால் அந்த கட்சியை உருவாக்கிய நிறுவனர் என்ற முறையில் அடுத்து சிவில் கோர்ட் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு போய் யார் தலைவர் என்கின்ற முடிவு வரும் வரை என்று உரிமையியல் நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை தலைவர் பொறுப்பையும் ஏற்று நிறுவனர் மருத்துவர் ஐயா செயல்படலாம் என்று நீதிமன்றம் தெல்ல தெளிவாக தீர்ப்பில் கூறியிருக்கிறது. ஆனால் இன்று வரை பனையூர் பங்காளிகள் குரூப் அந்த நீதிமன்ற தீர்ப்பையே முழுதாக படித்தார்களா அல்லது படித்துவிட்டு திட்டமிட்டு கோயாபல்ஸ் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்களா என்று மக்களே குழம்பி போயிருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், பொதுக்குழுவில் நிறுவனர் கலந்து கொள்ளலாம், ஆனால் பொதுக்குழுவை கூட்டக்கூடாது. இது எப்படி இருக்கிறது? இது மிகவும் கேலியும் கிண்டலுமாக இருக்கிறது. கூட்டாத பொதுக்குழுவில் ஒரு நிறுவனர் எப்படி கலந்து கொள்ள முடியும்? சரி, நிறுவனர் கலந்து கொள்ளாத பொதுக்குழுவை அன்புமணி அவர்கள் தரப்பு எப்படி மகாபலிபுரத்தில் கூட்டினார்கள்? இந்த கேள்வியும் எழுகிறது. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறார்கள்? மருத்துவர் ஐயாவை குலதெய்வம் என்கிறார்கள், அவர்தான் எங்களுக்கு வழிகாட்டி என்கிறார்கள், அவர்கள்தான் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் என்கிறார்கள். உதாரணத்திற்கு கிராமப்புறங்களில் அல்லது நகர்ப்புறங்களில் கூட குலதெய்வத்திற்கான திருவிழாவை பொதுமக்கள் நடத்துகின்ற பொழுது, அந்த குலதெய்வம் ஊர்வலம் வருகின்ற பொழுது அந்த குலதெய்வம் தன்னுடைய தெருவின் வழியாக வராதா? தன்னுடைய வீட்டு வாசலில் குலதெய்வம் நிற்காதா? வீட்டு வாசலில் குலதெய்வம் நின்று அந்த குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் மக்கள் எதிர்பார்ப்பார்கள், பக்தர்கள் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அன்புமணி அவர்கள் தரப்பு என்ன செய்கிறது? மருத்துவர் ஐயாவை குலதெய்வம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த குலதெய்வம் தெருவுக்குள் வரக்கூடாது, வீட்டிற்கு முன்னால் நிற்கக்கூடாது, அந்த குலதெய்வம் அருள் பாலிக்க கூடாது, அந்த குலதெய்வம் அடங்கி ஒடுங்கி கிடக்க வேண்டும், கர்ப்ப கிரகத்திற்குள்ளேயே இருக்க வேண்டும், பூஜை செய்யக்கூடாது, புனஸ்காரம் நடக்கக்கூடாது, குலதெய்வத்தை வணங்கக்கூடாது. ஆனால் அந்த குலதெய்வம் இருக்கின்ற கோயிலை மட்டும் அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு பனையூர் பங்காளிகள் குரூப் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மருத்துவர் ஐயா குலதெய்வம், ஆனால் அவர் பொதுக்குழு நடத்தக்கூடாது, ஆனால் அவர் உருவாக்கிய கட்சி அவர்களுக்கு வேண்டும். மருத்துவர் ஐயா தான் வழிகாட்டி, ஆனால் அவர் தேவையில்லை, அவர் ஓய்வெடுக்க வேண்டும், ஆனால் அந்த கட்சி அவர்களுக்கு வேண்டும், அதன் மூலம் அவர்கள் அரசியல் லாபத்தை அடைய வேண்டும் என்று திட்டமிட்டு மருத்துவர் ஐயாவின் புகழுக்கும் பெயருக்கும் களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டே அவரை குலதெய்வம் என்று சொல்லிக் கொண்டே அவருக்கு இழுக்கை தேடி தந்து கொண்டிருக்கிறது இந்த பனையூர் பங்காளிகள் குரூப்.
ஆகவேதான் திட்டமிட்டு சேலத்திலே பொதுக்குழு நடத்தக்கூடாது. ஏன் நடத்தக்கூடாது? பொதுக்குழுவை நடத்தினால் ஏற்கனவே மருத்துவர் ஐயாவின் பின்னால் தான் பெரும்பாலான பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் இருக்கிறார்கள், மூத்தவர்கள் இருக்கிறார்கள், சிறைக்கு சென்றவர்கள் இருக்கிறார்கள், அடக்குமுறையை சந்தித்தவர்கள் இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உரிமையுள்ளவர்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் மருத்துவர் ஐயாவுடன் தான் இருக்கிறார்கள். அது ஊருக்கு, உலகத்திற்கு, நாட்டுக்கு தெரிந்துவிடும். ஆகவே அந்த பொதுக்குழு நடக்காமல் எதையாவது செய்ய வேண்டும். அல்லது அன்புமணி அவர்கள் பின்னால் இருக்கின்ற ஆதரவாளர்களை அவர்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களை ஏமாற்ற வேண்டும், மக்களை ஏமாற்ற வேண்டும். அப்படியாவது எந்த கட்சியாவது கூட்டணிக்கு வரும், தன்னோடு கூட்டணி பேசும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த எதிர்பார்ப்பின் விளைவு திட்டமிட்டு தவறு மேல் தவறாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தவறு மேல் தவறாக செய்து கொண்டு அவர்களே தமிழக அரசியலில் கொஞ்சம் கொஞ்சமாக முகவரியை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.